ஹாய், வணக்கம். Welcome to BanuVibhukrishna channel. என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ உங்களுக்கு ஈஸியான காளான் கிரேவி வித் ப்ராக்லி எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன இஞ்சி பீஸ் எடுத்து அதையும் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு, அடுத்தது ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க, அதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அடுத்தது ஒரு கடாய் எடுத்து பத்து வரமிளகா, ரெண்டு ஸ்பூன் மல்லி விதை எடுத்து அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இதையும் பேஸ்ட் ஆக்கிக்கணும். இந்த மூணு பேஸ்ட்டையும் அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டு, கடலெண்ணெய் ஹீட் ஆன பிறகு ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அந்த ஜீரகம் வெடித்த பின்னாடி இந்த ஜீரகம் வெடித்த பின்னாடி வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பச்சை வாசனை போயிடணும். அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டையும் நல்லா வதக்கணும். நல்லா எண்ணெயில் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கின பின்னாடி நல்லா இந்த கன்சிஸ்டன்சி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச மிளகா மல்லி பேஸ்ட்டை அதில் கொட்டணும். இதையும் நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்ட பிறகு Mushroom க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வாஷ் பண்ண மஷ்ரூமை ஆட் பண்ணிக்கலாம். Mushroom நல்லா இருக்கா ஒயிட்டாக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. கெட்டு போன Mushroom இருந்தால் உடம்புக்கு நல்லதில்லை. அதனால் நல்ல மஷ்ரூமாக செலக்ட் பண்ணி வாங்கி இதில் ஆட் பண்ணி அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஜீரகம், சோம்பு, மிளகு மூணையும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு இது நல்லா பைண்ட் ஆகிற அளவுக்கு கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு Broccoli அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ப்ராக்லியை நல்லா க்ளீன் பண்ணதை வெட்டி வச்ச ஸ்மால் பீசஸாக வெட்டி வச்சதை அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஆட் பண்ணி நல்லா ஷேர் பண்ணிவிட்டு அடுத்தது இதுக்கு அந்த மிக்சி அரைச்ச தண்ணி, மிக்சி கழுவுன தண்ணியை இதில் ஊற்றிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் தண்ணி போதுமான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து பார்த்து சேருங்க. நான் வந்து கல் உப்பு தான் சேர்ப்பேன், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு சேர்த்த பின்னாடி இதை வந்து குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் வர வரைக்கும் வச்சிட்டேன். ஒரு விசில் வந்த பிறகு இதை ஓப்பன் பண்ணி கரம் மசாலா தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் கொஞ்சோண்டு போடுறேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி, நல்லா க்ரஷ் பண்ண கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கிட்டேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக ஃபைனலாக கொத்தமல்லி தலையை சின்னதாக கட் பண்ணி அது மேலே தூவி இறக்குனா ரொம்ப டேஸ்டியான காளான் Broccoli gravy ரெடி. இது வந்து சப்பாத்தியோட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சாதத்தோடையும் டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்களும் சமைச்சு பார்த்து டேஸ்ட்டாக இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். சப்பாத்தியோடு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Thank you.